தெலுங்கானாவில் ரசாயன தொழிற்சாலையில் பாய்லர் வெடித்து நிகழ்ந்த விபத்தில் உரிமையாளர் உட்பட 6 பேர் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் ரவி சர்மா என்பவருக்கு சொந்தமான ரசாயன தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் தமிழ்நாடு, பீகார் உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் வேலை செய்து வருகின்றனர். நேற்று மாலை வழக்கம் போல தொழிற்சாலை இயங்கிக் கொண்டிருந்த போது திடீரென பாய்லர் வெடித்து சிதறியது. அப்போது தொழிற்சாலையில் ஒரு பகுதி தரைமட்டமானது. விபத்து நடந்த இடத்திற்கு அருகில் பணியாற்றிக் கொண்டிருந்தவர்களில் 18 பேர் படுகாயமடைந்த நிலையில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தகவலறிந்து வந்த போலீசார் ஆம்புலன்ஸ் வாகனங்களை வரவழைத்து படுகாயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் அந்த பகுதியே பரபரப்பிற்கு உள்ளானது. இதனிடையே வெடி விபத்தில் சிக்கி இறந்தவர்களின் உடல்கள் மண்ணில் புதைந்திருந்த காட்சி காண்போரை வேதனையில் ஆழ்த்தியது. இதனிடையே படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மேலும் 2 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழக்க பலியானோர் எண்ணிக்கை 6ஆக உயர்ந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் முதற்கட்ட விசாரணையில் அதிக வெப்ப அழுத்தம் காரணமாக பாய்லர் வெடித்து சிதறியது தெரியவந்தது. படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.